மெலோடி அம்மாவை பத்தி தான் இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு பவித்ரா அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவங்களுடைய சூழல் பத்தி தான் நான் பேசுறதுக்காக வந்திருக்கேன். பவித்ராவை பத்தி சொல்லணும்னா சரிகமப ஃபைவ்ல ஒரு கண்டஸ்டண்டா இருந்துட்டு இருக்காங்க. கடலூரை சேர்ந்தவங்க, ஒரு கிராமத்துல இருக்கவங்க. அவங்களுடைய கதையை பத்தி சொல்லணும்னா ஆரம்பத்துல ரொம்ப ஜாலியா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்திருக்காங்க பவித்ரா. யாரோ ஒருத்தவங்க கேட்கும் போது அவங்க சூழ்நிலை அப்படின்றது தெரிய வந்திருக்கு. சொல்லப்போனா பவித்ராவை பொறுத்த வரைக்கும் அவங்க கணவர் இறந்து போயிட்டாரு. இறந்து போறதுக்கு அந்த முன்னாடி மொமெண்ட் வரைக்குமே தன்னோட குழந்தைக்காக நகையும் ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ரோட்ல ஒரு குழந்தை வந்து ட்ரெஸ் இல்லாம இருக்கவும் நகையில இருந்து ட்ரெஸ் வரைக்கும் அந்த குழந்தைக்கு கொடுத்துரு, நாமளே இல்லாதப்பட்டவங்க எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது அதுக்கு அவர் சொன்னாராம், நீ உனக்கு மனசாட்சி இல்லையா, நான் சம்பாதிச்சு வாங்கி தரேன் விடு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்களாம். அன்னைக்கே ஆக்சிடென்ட்ல இறந்து போனவர் தான், திரும்பி வீட்டுக்கு வரவே இல்லை. இந்த ஒரு மொமெண்ட் பவித்ராவுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். அடுத்து முக்கியமா பவித்ராவை பத்தி சொல்லணும் அப்படின்னா கேள்வி ஞானத்துல மட்டுமே நிறைய பாடல்களை இவ்வளோ அழகா பாட முடியுமா? ஏன்னா எல்லாருக்குமே எட்டாக்கனி தானே. ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற ஒரு பொண்ணு மியூசிக் டீச்சர் சொல்றாங்க நீ நல்லா பாடுறன்னு, ஒரு மோட்டிவேஷன் கிடைக்குது. அதுல என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு எல்லார்கிட்டையும் கேட்டு அலைஞ்சு திரிஞ்சு மத்தவங்கல இருந்து வித்தியாசமா இருக்கும் பொழுது அந்த திறமையை வெளிப்படுத்துறது எப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. கல்லூரி வாசல்ல ஒரு மியூசிக் இன்ஸ்டிடியூட் இருக்கு, ஆனா வந்து அங்க படிக்க பணம் இல்லை. இதெல்லாம் உண்மையிலேயே வருத்தமான விஷயம்தான். வாய்ப்புக்காக ஒரு மனுஷன் ஏங்கும் போது என்னடா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். தென் அவங்க வாழ்க்கையில அவங்க கணவர் வராரு. கல்யாணமான ஐந்து வருடத்துல எப்படியாவது பவித்ராவுக்கு பாட வாய்ப்பு கிடைச்சிராதா, ஏதோ ஒரு மேடையில அவளை பாட வச்சிட மாட்டோமான்னு ஏங்குன நாட்கள் அவங்க ஹஸ்பண்டுக்கு அதிகமா இருந்திருக்காம். அப்போ ஒரு முறை என்ன நடந்திருக்குன்னா, உனக்கு மத்தவங்க வாய்ப்பு தராம இருந்தா பரவாயில்லன்னு அவங்க குழந்தையுடைய பிறந்த நாள் அன்னைக்கு தன்னோட ஒய்ஃப்காக ஆர்கெஸ்ட்ராலாம் ரெடி பண்ணிட்டு கடன் வாங்கி அவங்கள பாட வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட நபருடைய ஆசை தன்னுடைய மனைவி எப்படியாவது பேஷன்ல ஜெயிக்கணும்ன்றது, அதை நிறைவேற்றாம ஒரு மனைவி இருக்காங்களா? சோ அதுக்காக தான் பவித்ரா தான் கணவர் ஆசைப்பட்டிருக்காரு, கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்தணும்னு பாட போறாங்க. ஆடிஷன்ல ஃபர்ஸ்ட் சில தடுமாற்றம் இருக்கனால அவங்கள வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க. திடீர்னு ஜட்ஜஸ்லாம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, நாங்கெல்லாம் செலிபிரிட்டிஸ், எங்ககிட்ட காசு இருக்குன்றதை தாண்டி எங்களுக்கும் மனசு இருக்கு, கண்டிப்பா பவித்ரா பாடுறதுக்கு நாங்க ஒரு வாய்ப்பு தரோம்னு இரண்டாம் வாய்ப்பு கொடுக்க, இரண்டாம் வாய்ப்புல பட்டையை கிளப்புறவங்க தான் திருவிழா ரவுண்ட் வரைக்கும் கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ்ன்னு தன்னுடைய பெயரை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. பவித்ராவை பத்தி சொல்லணும்னா அவங்களுடைய அந்த திறமை, அவங்களுடைய அந்த இயல்பு, அவங்களுடைய அந்த ஒரு வாழ்வியல், அவங்களோட சூழ்நிலையெல்லாம் கடந்துட்டு தன்னோட பொண்ணை நல்லா படிக்க வைக்கணும், குடும்பத்தோட வாழ்வாதாரத்தை பார்த்துக்கணும், கணவருடைய ஆசையை நிறைவேற்றணும், இந்த மூணு விஷயத்துக்காக போராடுற ஒரு சிங்கப்பெண் ஃபீனிக்ஸ்னே சொல்லலாம். ஸோ நீங்க பவித்ரா அவர்களை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தருடைய பேஷன் அவங்க யாருன்றதை அடையாளப்படுத்துறதை விட நமக்கு நெருக்கமானவங்களுக்கும் அந்த பேஷனை பண்ணணும்னு நினைக்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த இழப்பு இருக்குல்ல, அதெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது வித்தியாசமா இருக்கு. உங்களுடைய தாட்ஸ் எல்லாத்தையும் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.